Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் 3 முட்டையை வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைட் டிஷ் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். சாதத்தோடு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கேரட் கொஞ்சம் துருவி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூளும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்ல முட்டையோடு கலந்து விட்டு அடிச்சுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெஜிடபிள்லாம் சேர்த்து நல்ல முட்டை கலவை ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு இது மாதிரி பணியார கல் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக குழிகளில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக சூடானதும் இதில் எல்லா குழிகளிலுமே ஒரு அரை அரை கரண்டி அளவு முட்டை கலவையை ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. ரொம்ப வழியை ஊற்றிடாமல் இந்த அளவுக்கு ஊற்றி அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு உள்ளே வெந்து மேலேயும் நல்லா செவந்து பொன்னிறமானது எடுத்துடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஊற்றி பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். இப்போ இதே மாதிரி மீதம் உள்ளதையும் ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. இப்போ உள்ளே நல்லா வெந்து மேலே லைட்டாக செவந்து இருக்குது பாருங்கள். அதிக டைம் எடுக்காது, சட்டுனே வெந்து வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி பொரித்து எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வேண்டி கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே பிரிஞ்சலை ஒன்று சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதோட 2 பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. கலந்த பிறகு இப்போ இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வைங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகட்டும். இப்போ பாருங்கள், சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்துருக்கேன். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் திக்காகவும் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம பொரித்து எடுத்து வச்சிருந்த முட்டை பணியாரத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவில் முழுகிற அளவுக்கு நல்லா இது மாதிரி எடுத்து விட்டு அப்படியே அடுப்பை மீடியமாக வச்சு திரும்ப மூடி வைங்க. உள்ளெல்லாம் நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ திறந்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி நல்லா தூவிக்கங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவி நல்லா கலந்து சுட சுட பரிமாறலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, ஆப்பம், ஊத்தாப்பம், சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்லா காரசாரமான இந்த சைடிஷ் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.